சூரியனா ஆரியனா? அறிவாசான் இங்கிருக்க ஆளுநராய் வந்த நரி பேச ஏற்போமா நாம்?
வணக்கம் ஐயா தமிழரசு அவர்களே. தமிழகத்தில் நம்மளுடைய ஆளுநர் சட்டமன்றத்தில் நடந்து கொண்ட அந்த நிகழ்வை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆளுநரின் அத்துமீறல்,
சரி
ஆளுநரின் அடாவடித்தனம்.
சரி.
ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தை உணர்ந்து நடப்பவர் அல்ல என்பதை அன்றாடம் தமிழ்நாட்டுக்கு வந்த நாளிலிருந்து அவர் உணர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
ஆ ம் ஆ சரி. சட்டத்தை சட்டப்படி அவர் நடந்து கொள்ளல அப்படிங்கிறத நீங்க எதை வச்சு நீங்க சொல்றீங்க?
இன்றைக்கு இந்தியாவில் வடகிழக்கு மாகாணங்களில் எந்த சட்டசபையிலும், குறிப்பாக ஜார்க்கண்டு, நாகாலாந்து போன்ற மா மாநிலங்களில் ஆண்டு முதல் கூட்டமோ இடைக்கூட்டமோ எந்த கூட்டமாக இருந்தாலும் கவர்னர் இல்லாமலே தான் நடக்கிறது.
ம் ம்
ஆளுநர் உரை என்பதே அங்கே இல்லை.
ஆ
அப்போ நமக்கு அதில் தெரியுது, நாம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை கரைத்து குடித்தவர்கள் அல்ல. கரைத்து குடித்தவர்கள் நம்ம இயக்கத்தில் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு. நாம் சின்ன வகையிலிருந்தே பலரையும் பார்த்து வந்திருக்கிறோம்.
ஆ
திராவிட இயக்கத்தில், திராவிடர் கழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தில், இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரசன்னா போன்றவர்கள், இன்னும் நமக்கு கலைஞர் கல்லறைக்கு இடம் இடம் பிடித்து கொடுத்த வில்சன் போன்றவர்களாம் இருக்காங்க. திராவிடர் கழகத்தில் மதிவதனி போன்றவர்கள், அருள்மொழி போன்றவர்களாம் இருக்காங்க. அவங்க நம்ம சொல்லிக் கொடுக்காங்க. என் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயாவே ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர். அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள் மரபு. மரபு என்பது உடைக்கக்கூடியது, புதிய மரபுகள் உருவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து தேசியத்தை பாடி தான் தொடங்கினாங்க, ஐம்பத்தி ரெண்டை தொடங்கினாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அப்படி தான் தொடங்கணும்னு ஒன்று கட்டாயம் கிடையாது. அதை நாம் அறுபத்தி ஏழில் அண்ணா வந்து நமக்கு தமிழ்தாய் வாழ்த்துன்னு ஒன்றை வந்து நமக்கு அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு வந்த பிறகு முதலில் அதையும் நாம் இத்தனைக்கும் வடகிழக்கு மாகாண மாகாணங்களைப் போல மறுப்பதில்லை. நாட்டுப்பண்ணை கடைசியாக பாடுகிறோம். இவர் இப்பொழுது இப்போ ரெண்டு நாள் என்ன சொன்னாங்க, பாடலை பாடலேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருந்து இந்த வானதி வானதி போன்றவர்கள்லாம் அதை பாடினா தான் என்ன, அதை பாடினா தான் என்னங்கிறதுல ஒரு வஞ்சம் இருக்கு.
ம் ஆ
நம்ம பாடவே மாட்டோம்னு சொன்ன மாதிரி இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, முதல் ஒரு இடம் பாடணுமா, ரெண்டாவது ஒரு இடம் பாடணுமா? ஏன்னா ஒன்சு மரம் எல்லாரையும் சொல்லி பாட்டா அந்த இடம் இறந்த பழம் இறந்த பழம் பாட்டு வந்து அந்த காலத்தில் மூணு மணி நேரமும் அதே பாட்டை பாடினாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
சரி. ஆ
வேணா சட்டசபை ஃபுல்லாக அதே ஒரு நாள் பாடிடுவோம்.
ஆ ஆ ஆ
ஆளுநர் உரைக்கு முந்தைய நாள் காலையில இருந்து சாயங்காலம் வர ஜனகணமன போட்டு விட்டுருவோம்.
ஆ
எவன் அங்கே இருக்கான்னு பார்ப்போம், எந்த எம்எல்ஏ இருக்கான்னு பார்ப்போம். அப்படியே அவமதிக்க சொல்கிறாங்க.
ஆ இல்ல
இறந்த பழம் பாட்டாக்க சொல்கிறாங்க.
இல்ல இப்போ எனக்கு ஒரு நினைவுக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால திரைப்படங்கள் முடிந்த உடனேயே தேசிய கீதம் வாசிப்பாங்க.
ம்
அப்ப எல்லாரும் எந்திரிச்சு போறதுனால ஒரு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறதுனால அது வேண்டாம் அப்படின்ட்டு நிறுத்துனாங்க.
ஆ
அப்போ தேசிய கீதத்தை ஒரு நிகழ்வு முடிந்த பிறகு கடைசியாக தேசிய கீதத்தை சொல்லி நாட்டுக்கு வணக்கம் சொல்லி முடிப்பதுதான் மரபுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியுது.
ம் ம்
ஆனால் இந்த ஆளுநருக்கு அது தெரியவில்லையா?
ம் தெரியல.
தெரியும்.
ஆளுநர் வந்து அவங்க அன்னைக்கு நான் ஒரு செய்தியை பார்த்தேன். சில அந்த ஜனாதிபதி கலந்து கூடிய ஒரு கூட்டத்தில் முதலிடம் ஜனகணமன போடுறாங்களாம், கடைசியும் போடுறாங்களாம். அது ஆளுநர், அந்த ஆளுநர் வந்து வெளி மாநிலத்துக்கு போனால் அந்த மாநிலத்தை வந்து அவங்க செய்கிறாங்க. சில மாநிலங்களை கர்நாடகா அங்கெல்லாம் செய்கிறாங்களாம். அதையே நாமளும் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. இது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாடு. அதுதான் அந்த நாட்டினுடைய பலமும் கூட. அழகாக வந்து ஐயா சுவவி அழகாக சொல்லுவார். அது ஒரு கவிஞருடைய கவிதையை நினைக்கிறேன், அது அவருடைய கருத்து நினைக்கிறேன். நம்ம பாரதியார் சொன்ன வரி, நமக்கெல்லாம் பாரதியார் வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருந்தாலும் கூட பாரதியார் சொன்ன வரி என்னென்னா, முப்பது கோடி முகமுடையார் எனில் மொயம்புற ஒன்றுடையார், செப்பு மொழி பதினெட்டுடையார் எனில் சிந்தனை ஒன்றுடையார்.
ம். ஆமா. பதினெட்டு ஆள். ஆ.
செப்பு மொழி பதினெட்டாய் இருக்கும் வரை சிந்தனை ஒன்றாக இருக்கும்.
ஒன்றா இருக்கும். ம்.
செப்பு மொழி ஒன்றாக நீ திணித்தால், ஒரே நாடு ஒரே மொழி என்று கொண்டு வந்தால் சிந்தனை பலவாறாக மாறும்.
ஆமா. ஆ.
இது எங்களுடைய எச்சரிக்கை ஆளுநர் வழியாக.
ஆ. சரி, சரி. அருமையாக அருமையாக சொன்னீங்க. அருமையா. இப்ப எனக்கு இதுல ஒரு ஐயப்பாடு எப்படி வருது அப்படின்னு சொன்னா, சில இடங்கள்ல வந்து சில மாநிலங்கள்ல வந்து ஆரம்பத்திலேயே தேசிய கீதம் இசைக்கிறாங்க, முடிவுல இசைக்கிறாங்க. அந்த பகுதிகள்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்டு தாய், இப்ப நம்ம தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னு ஒண்ணு பாடுறோம் இல்லையா? அது போன்று அவங்களுடைய நாட்டு அந்தந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய கவிதைகள் ஏதாவது, பாடல்கள் ஏதாவது இல்லாமல் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஐயப்பாடு கூட எனக்கு இருக்கு.
ம் இருக்கு இருக்கு அவங்க முதல் பாடுவாங்க.
அப்படி இருந்திருந்தால் ஆ பாடுறதுல அதுக்கு தவறு இல்லை.
அதான் அதான் அப்படிதான் நம்ம வச்சிருக்கோம், நமக்குன்னு ஒன்று நமக்குன்னு ஒன்று வச்சுருக்கோம்.
இங்க அப்படி இல்லவே. ஆமா, நம்ம வச்சிருக்கிறோமே வச்சிருக்கிறோமே.
அதை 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 வந்து நீங்கள் வந்து அவமதிப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆமா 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 ஆமா
சங்கராச்சாரிய அவமதிப்பார், அவர் அவமதிச்சுட்டு போகிறாரு. சரி, அவர் அவர் நம்ம வகையை எடுக்க வைக்க எடுக்கிறது இல்லை, அவருடைய சூழ்ச்சிகளை நம்ம முறியடிச்சிட்டு இருக்கோம். ஒரு ஆளுநர், தமிழ்நாடு அரசாங்கத்தை சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆளுநர், மத்திய அரசாங்கம் நியமனம் பண்ண ஒரு ஆளுநர், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்ல.
ஆமா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. ஆ ஆ ஆ
அவர் வந்து இந்த அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தனைக்கு அது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
ம்.
இது ஒரு சண்டித்தனம்ங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ
அதையும் குறிப்பாட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக எனக்கு தோணுது. இது மரபு என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. நமக்கு இப்போ நம்ம அறிஞ்சிக்கிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
இதை பாடணும் கூட கட்டாயம் இல்லைன்னு வந்தாச்சு.
ஆ ஆ ஆ
சில மாநிலங்களில் பாடுறதே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ.
ஜனகணமன பாடுறது இல்லை. ஏன்னா அங்கே அங்கே இவர் போய் இவருக்கு இவரை விரட்டி விட்டாங்க. அங்கே இவர் அங்கே போய் பாடணும்னு சொன்னால் சுட்டு போடுவான்.
ஆமா. நாகாலாந்துல நாகாலா அதெல்லாம் மக்கள் விரட்டி விட்டாங்க.
அப்போ தடி எடுத்தவன் தண்டல்காரன்.
ஆ.
அப்போ அவனுக்கு சொல்லி காட்டி நீ நடப்ப, நீ கேள்வி கேட்ப, நீ நாங்கள் எழுதி கொடுத்த உரையை வாசிக்க மாட்ட.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
ஒரு எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஏக்கர் மாளிகை உனக்கு ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஒரு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் இஞ்சி பஞ்சு பண்ணால் மூணு பெட்ரூம் தான் இன்றைக்கி ஒரு சா ஒரு பணக்காரனே கட்டுறான். உனக்கு சுற்றி வர்றதுக்கு, உனக்கு உலா வர்றதுக்கு தோட்டம், அங்கே மான்கள் விளையாடும். உனக்கு வந்து நாட்டு மக்கள் பட்டினி கிடக்காங்க. எங்களுக்கு இவ்வளோ வரிய எங்களுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி வாங்கி தர்றதுக்கு நீ முயற்சி பண்ண மாட்டேன். நான் போட்ட நாங்கள் போட்ட சட்டத்தை வந்து ஒப்புக்கொள்ள மாட்டேன். நான் எங்களுடைய மசோதாவை வந்து கையெழுத்து மூணு விட ஒன்று உயர்நீதிமன்றம் குட்டியாச்சு. மாநில அமைச்சர் சொன்ன செய்ய செய்ய வேண்டியதானையா அப்படின்னு.
ஆமா.
ஒரு செந்தில் பாலாஜிங்க ஒரு அமைச்சரை பதவி ஏற்கக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமா.
நாங்கள் பதவி ஏற்ற வைப்போம்னு சொன்னோம்.
ஆமா.
நாங்கள் சொன்னதான் நாங்கள் வந்து வெக்கம் கெட்டவன் நீ அன்னைக்கே ஓடி இருக்கணும்.
ம்.
இந்த இந்த மாதிரி சொற்கள்லாம் பெரியார் ஆள் வயதுலேருந்து வராது.
ஆ.
பெரியார் வந்து ஐந்து வயது குழந்தைய நீங்கள் நாங்கன்னு கூடக்கூடியது.
ஆ.
நான் உன்னை பார்த்து நீ நான் சொல்லக்கூடிய நிலைமைக்கு நீ என்ன ஆளாக்கியிருக்க. நீ என்னுடைய வேலைக்காரன்.
ஆ, ஆ.
நீ ஆளுநர் என்பவன் அஞ்சல் பணியாளே.
ஆமா, ஆமா.
அஞ்சல் துறையில வந்து நான் வந்தவன், நீ போஸ்ட்மேன் எனக்கு. ஆள் ஆள் கேள்வி இதுதான் எங்களுடைய குரல் பாவா சொன்னா, ஆளுநர் என்பவன் அஞ்சல் பணியாளா, நீ அஞ்சல் பணியாளா, கேள்வி இலையில் செல் கிளம்பு.
ஆ. ம்.
இதுதான் எங்களுடைய.
நன்றி, வணக்கம்.
ஆளுநர் என்பவர்க்கு அஞ்சல் பணி மட்டும், கேள் நீ இல்லையேல் கிளம்பு.